கனடா மொன்றியல் முனையில் ஏற்பட்ட ஒரு பெரிய மின்தடை கடுமையான சேதத்தையும் இடையூறையும் ஏற்படுத்தியுள்ளது. குறித்த மின் தடையுடன் தொடர்புடைய இரண்டு உயிரிழப்புகள் குறித்து இப்போது விசாரிக்கப்பட்டு வருகின்றன. கடந்த ஜனவரி 24ஆம் திகதியன்று ஹைட்ரோ கியூபெக் துணை மின் நிலையத்தில் உபகரணங்கள் செயலிழந்தது. கடுமையான குளிர் நிலவிய இந்த நாளில் ஆயிரக்கணக்கான வீடுகள் 3 நாட்களுக்கு மேலாக மின்சாரத்தை இழந்தன. பாதுகாப்பு ஆலோசனையை பின்பற்றிய போதிலும் வெப்பமில்லாமையால் அங்குள்ள பல குடியிருப்புகளில் இப்போது குழாய்கள் வெடித்துள்ளன. மேலும் அங்குள்ள மக்கள் குழாய் நீர் பற்றாக்குறையையும் எதிர்கொள்கிறார்கள். இந்த நிலையில் ஹைட்ரோ கியூபெக் துணை மின் நிலையம் மின்சாரத்தை மீட்டெடுக்க உரிய நடவடிக்கைகளை வேகமாக எடுக்கவில்லை என பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த மின் தடையின் போது 2 வயதான பெண்கள் உயிரிழந்தனர். குறித்த இறப்புகள் துயரமானவை எனவும் சிறந்த தகவல் மற்றும் விரைவான நடவடிக்கை மூலம் அவை தடுக்கப்பட்டிருக்கலாம் எனவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் ஹைட்ரோ கியூபெக் துணை மின் நிலையம் மீது இழப்பீடு கோரி மான்ட்ரீல் சட்ட நிறுவனம் வழக்கு தாக்கல் செய்துள்ளது.